தாயின் ஆசீர்வாதம் கிடைத்தவனுக்கு எந்த தடையும் நீங்கும் என்று சொல்வது வெறும் பழமொழி இல்ல. அது ஒரு தெய்வீக உண்மை. அதற்குப் பின்னால் ஒரு ஆழமான விஞ்ஞானம் இருக்கிறது. தாய் ஒரு குழந்தைக்கு அன்பு காட்டும்போது அவளுடைய இதயத்திலிருந்து ஒரு சக்தி பாயுது. அது வெறும் உணர்ச்சி அல்ல, ஒரு உயிர் அதிர்வு. அந்த அதிர்வு குழந்தையின் மனதை அமைதியாக்கும், அவனுக்கு நம்பிக்கை தரும். அறிவியல் சொல்லுது, தாயின் அணைப்பு, அவள் தொடுவது, இவை எல்லாம் உடலில் ஆக்சிடோசின் என்ற ஹார்மோனை உருவாக்கும். அது நம் மூளையை அமைதியாக்கி, மன அழுத்தத்தை குறைத்து, நம்பிக்கையை வளர்க்கும். அந்த அன்பின் அலைதான் நம் மரபு சொல்லும் தாயின் அருள். ஒவ்வொரு மனிதனும் ஒரு உயிர் காந்த புலம் கொண்டிருக்கிறான். அதைதான் ஆரா அல்லது உயிர் அதிர்வு என்று சொல்கிறோம். தாயின் ஆசீர்வாதம் அந்த அதிர்வை நேரடியாக மாற்றும் சக்தி உடையது. அவள் நீ நல்லா இருப்பே என்று சொன்னால் அந்த வார்த்தையில் அவளின் அன்பு, நம்பிக்கை, பாதுகாப்பு எல்லாம் கலந்திருக்கும். அந்த அதிர்வு நம் உயிரின் அதிர்வோடு கலந்துவிடும். அறிவியல் இதை பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சி ரெசோனன்ஸ் என்று சொல்கிறது. ஒரு நம்பிக்கை மிக்க சிந்தனை மற்றவரின் மன அதிர்வை உயர்த்தும். தாயின் ஆசீர்வாத வார்த்தை ஒரு விதை மாதிரி. நீ வெற்றி பெறுவாய் என்று சொன்னால் அந்த வார்த்தை நம் மனதின் ஆழத்தில் பதியும். அது நம் சிந்தனை, நடத்தை, முடிவு அனைத்தையும் வழிநடத்தும். அது சப்கான்ஷியஸ் மைண்டில் நம்பிக்கையை விதைக்கும். அதுவே நம் வாழ்க்கையில் நிஜ வெற்றியாக வெளிப்படும். அதனாலதான் நம் முன்னோர்கள் சொன்னார்கள், தாய் ஆசீர்வதித்தால் தெய்வம் உன்னை தழுவும். தாயின் ஆசீர்வாதம் ஒரு சக்தி. அது ஒரு உயிரினத்திலிருந்து மற்ற உயிரினத்துக்கு பரவும் பயோ எனர்ஜி டிரான்ஸ்ஃபர். அந்த ஆற்றல் நம் உடலின் மின்னழுத்தத்தை சரி பண்ணும். அந்த அமைதி நம் மனதிலும் வீட்டிலும் வாழ்க்கையிலும் வெளிப்படும். அதுதான் நம் ஆன்மீகம் சொல்கிறது, தாயின் கரம் தெய்வத்தின் கரம் என்று. தாய் சிரிக்கிறாள் என்றால் அந்த வீடு தெய்வ ஆலயம். அவள் ஆசீர்வதிக்கும் போது அந்த கையில் கடவுள் அருள் பேசுகிறது. தாயின் ஆசீர்வாதம் ஒரு உணர்ச்சி அல்ல, அது ஒரு உயிரின் அதிர்வை மாற்றும் விஞ்ஞானம். அம்மா நமக்கு அருகில் இருக்கிறாள் என்றால் நம் வாழ்க்கை தானாகவே ஒளி நிறைந்ததாக மாறிவிடும். இது போன்ற பதிவுகளுக்கு சேனலை Subscribe செய்யுங்கள்.